அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடிய செய்தி பொறுமை. பொறுமை என்பதன் முக்கியத்துவத்தை, அதன் பலன்களை, மறுமையில் நாம் அனுபவிக்கக்கூடிய அதன் பலன்களை நாம் அறிந்தமையானால் நிச்சயமாக அந்த பொறுமையை உணர்ந்து நாம் கடைபிடித்து வாழக்கூடிய வாழ்க்கையை வாழ்வதற்கு நாம் முயற்சி செய்வோம். அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் பொறுமையை பற்றி நிறைய கூறியிருக்கிறார்கள். அதில் அல்லாஹ் கூறும்போது, நீங்கள் பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டும் என்னிடம் உதவி தேடுங்கள், அல்லாஹ்விடம் உதவி தேடுங்கள் என்று அல்லாஹ் தன் திருமறையில் கூறுகிறான். நியாய தீர்ப்பு நாளில் முதலாவதாக கேட்கப்படக்கூடிய கேள்வியானது தொழுகை என்பது நாம் அனைவரும் அறிந்ததே. அப்பேற்பட்ட தொழுகையை பிற்படுத்தி பொறுமையை அல்லாஹ் தாலா முற்படுத்துகிறான். எதற்காக? அல்லாஹ்விடம் நாம் கூலி கேட்கும்போது, அல்லாஹ்விடம் நாம் தேவையை கேட்கும் பொழுது, நம்மளுக்கான அனைத்து நலவுகளையும் அல்லாஹ்விடம் நான் கேட்கும் பொழுது நீங்கள் முதலில் பொறுமை காருங்கள். பொறுமை காத்து அதற்கு பிறகு நீங்கள் நல்ல அமல்களை செய்து நல்ல அறங்களை செய்து என்னிடம் நீங்கள் உதவி தேடுங்கள் என்று அல்லாஹ் தன் திருமறையில் கூறுகிறான். அல்லாஹ்வுடைய தூதர் கூறும் பொழுது, நீங்கள் பொறுமையை அதன் ஆரம்ப கட்டத்தில் கடைபிடிப்பதே பொறுமையாகும். மாறாக ஏதோ ஒரு தவறு நடந்துவிட்டால், ஏதோ ஒரு விபரீதம், ஏதோ ஒரு சங்கடங்கள் நடந்துவிட்டால் அதற்காக நாம் அனைத்து விதமான ஆற்றலை கொண்டு நமது கோபத்தை, நமது பழியை சொல்லாலும் செயலாலும் தீர்த்துவிட்டு காலப்போக்கில் அது நம் உள்ளத்தில் இருந்த சுவடுகள் மறைந்த பிறகு நாம் மன்னிப்பது பொறுமையாகாது. மாறாக ஆரம்ப நிலையில் பொறுமை என்பது ஆரம்ப நிலையில் கடைபிடிப்பதே பொறுமையாகும். மாறாக நாம் எல்லா விதமான கோபங்களையும் தீர்த்த பிறகு நாம் அல்லாவிற்காக பொறுக்கிறேன் என்று சொன்னால் அது எல்லளவும் பொறுமையாகாது, அதற்கு பலனும் இருக்காது. அல்லாஹ் தன் திருமறையில் கூறுகிறான், உங்களை ஓரளவு தான் நல்லா சொல்கிறான், ஓரளவு அச்சத்தாலும், அதாவது பகைவர்களின் அச்சத்தாலும், எதிரிகளின் அச்சத்தாலும், உங்களை
بسم الله الرحمن الرحيم. ياسين.
பகைவர்களின் அச்சத்தாலும் எதிரிகளின் அச்சத்தாலும் உங்களை பொருளாதாரத்தை எடுத்தும் உங்களிடம் செல்வங்களை எடுத்தும் உயிர்களை எடுத்தும் பலன்களை எடுத்தும் நாம் சோதிப்போம். அதில் பொறுமை காத்தவருக்கே மிக மகத்தான நற்கூலி இருக்கிறது என்று அல்லாஹ் தன் திருமறையில் கூறுகிறான். ஆகவே பொறுமை என்பது இஸ்லாம் கூறக்கூடிய அடிப்படைகளில் ஒன்றாகவும் இருக்கிறது. நம் வாழ்வில் இன்ஷா அல்லாஹ் நாம் நாம் எதிர்பார்க்கக்கூடிய நாம் சந்திக்கக்கூடிய அத்தனை விதமான சங்கடங்களையும் அத்தனை விதமான துயரங்களையும் அல்லாவிற்காக பொறுத்து கொண்டு அல்லாவிடம் அந்த விடயத்தை ஒப்படைத்துவிட்டு நாம் பொறுமை காத்து வாழ்வோம் என்றால் நிச்சயமாக இன்ஷா அல்லாஹ் மறுமை நாளில் அல்லாவிடம் நமக்கான மகத்தான நற்கூலி இருக்கிறது என்பதை உணர்ந்து வாழ்ந்து வாழ முயற்சிப்போமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.